இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? நாங்கள் கடவுளுடைய ஆலயம், தூய ஆவியானவர் எமக்குள் வாழ்கிறார். அதனால் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய உறவுகள், எங்களுடைய நடத்தை அனைத்தும் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை பவுல் இன்று இந்த வார்த்தையினூடாக வலியுறுத்தி சொல்லுகிறார். அதையே ஆண்டவர் எமக்கும் கொடுத்திருக்கிறார். நாங்கள் எப்படி புனித ஸ்தலங்களை மதிப்போடு பராமரிக்கிறோமோ அதே போலவே நமது மனதையும் உடலையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பாவ காரியங்கள்ல இருந்து விலகி ஆண்டவருக்கு ஏற்ற மனதுடையவர்களாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். எங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் ஆண்டவரை போற்றி மகிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஆலயம் என்பது கடவுள் தமது மக்களிடையே தங்கும் இடமாக மட்டுமே இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் மனுஷன் கட்டிய ஆலயத்தில் அல்ல, ஒவ்வொரு விசுவாசிகளுடைய உள்ளத்திலும் தங்கியிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, எங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் ஆண்டவருக்கு உகந்ததாக மாற்ற தயாராகுவோமா? ஆண்டவர் இன்று எமக்கொரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார். அவர் குடிகொள்ளும் ஆலயமாக எம்மை மாற்ற நாம் ஆயத்தமாகுவோம். ஆண்டவருக்கு விரோதமாக செயற்படும் எல்லா வகையான கெட்ட தீய பழக்க வழக்கங்களையும் அடியோடு விட்டுவிட்டு தூய்மையான மாசற்ற உள்ளத்தையும் உடலையும் கொண்டவர்களாய் வாழ மாறுவோம். ஆமேன்.